வெற்றிலை காம்பு வச்சு இப்போ பலன் சொல்ல போகிறோம். வெத்தலை காம்பில் மொத்தம் எத்தனை வெத்தலை வாங்கிட்டு வர்றாங்கன்னு பார்க்கணும். அந்த வெத்தலை வாங்கிட்டு வந்திருக்க வெற்றிலையினுடைய காம்புகள் எல்லாமே ஒரு தோராயமாக ஒரு இன்ச்சிலேருந்து ஒன்றே கால் இன்ச்சு இருக்கும். அந்த ஒன்றே கால் இன்ச்சு எல்லாத்துக்குமே ஆவரேஜாக இருக்கும்போது, அல்லது அரை இன்ச்சில் தான் இருக்குனாலும் அரை இன்ச்சு ஒரே மாதிரி இருக்கும்போது அது அரை இன்ச்சாகவே கணக்கு எடுத்துக்கணும். கால் இன்ச்சு தான் அந்த காம்பு இருக்குதுனாலும் அந்த கால் இன்ச்சு காம்பை கணக்கு எடுத்துக்கணும். அப்போ நம்ம ஒரு ஆவரேஜாக வெற்றிலையினுடைய காம்புகளை நம்ம கணக்கில் வச்சுக்கிறணும். அப்படி எடுத்துக்கிட்ட பின்னாடி அந்த காம்பு, அதாவது வெற்றிலையினுடைய காம்புகளினுடைய தன்மையை ஒரு ஆவரேஜாக கணக்கு வச்சுக்கிட்டு எந்த வெற்றிலைக்கு பலன் பார்க்க இருக்கிறோமோ அந்த வெற்றிலையினுடைய காம்பு மற்ற வெற்றிலை காம்புகளை விட உயரமாக இருந்தால், அந்த வெற்றிலையோட காம்பு மற்ற வெற்றிலை காம்புகளை விட உயரமாக இருந்துச்சுன்னா அவர் கேட்டு வந்த கேள்விக்கு மூலம் நல்ல பலமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். மூலம் நல்ல பலமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். உதாரணமாக ஒருத்தர் தொழில் சம்மந்தமாக கேட்டு வர்றார். அப்போ ரெண்டாம் பாவக வெத்தலையில் நுனி வந்து காம்பு வந்து நல்ல பெருசாக இருந்துச்சுன்னா அவர் வந்து தொழில், அதாவது பண வசதி, நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கார் அப்படின்னு நம்ம எடுக்கலாம். ரொம்ப வசதி வாய்ப்போடு இருக்காரு அப்படின்னு நம்ம எடுக்க முடியும். இதை குலதெய்வத்தை பற்றி கேட்குறாரு ஒருத்தர். குலதெய்வத்தை பற்றி கேட்குறாரு. அப்போ குலதெய்வம் வந்து நாலாவது வெற்றிலையே எடுக்கணும். நாலாவது வெற்றிலையில் காம்பு நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுடைய குலதெய்வம் நல்லா இருக்கு, குலதெய்வம் நல்லா இருக்கு. அந்த மூலம், அதாவது குலதெய்வத்தினுடைய வழிமுறைகள், குலதெய்வத்தினுடைய பலம் எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு எடுக்கணும். சரி, இப்போ திருமணத்தை பற்றி கேட்க வர்றாங்க. திருமணத்துக்கு ஏழாம் பாவக வெத்தலையை எடுக்கணும். ஏழாம் பாவக வெத்தலையை எடுக்கணும். அப்போ அந்த ஏழாம் பாவக வெத்தலையில் காம்பு நல்லா எல்லா வெற்றிலைகளை விட காம்பு அதிகமாக இருந்துச்சுன்னா இவருக்கு போ வரப்போகிற மனைவி அல்லது இவளுக்கு வரப்போகிற கணவன் நல்ல பாரம்பரிய மிக்க குடும்பத்தில் இருந்து வருவார் அப்படின்னு எடுக்கணும். அல்லது இவங்க உறவு முறைகள்லேயே வருவாங்க அப்படின்னு சொல்லணும்.
நுனிய புத்தி, ஐஸ்வர்யம், ஞானம் அப்படின்னு எடுத்தோம். காம்பை வந்து ஆரம்பம், இவங்களுடைய குடும்பத்தினுடைய ஆரம்பம், அதாவது வந்த வழி அல்லது மூலம் அப்படின்னு எடுக்கணும் காம்பை. இப்போ குலதெய்வத்தை பற்றி நம்ம ஒரு ஷெட்யூல் எடுக்கலாம். குலதெய்வத்தை காண்பதற்கு நான்காவது வெற்றிலையை நாம் கணக்கிட வேண்டும். ரைட்டா? இப்போ வெத்தலையை வந்து நம்ம எப்படி கணக்கிடணும்னா, வெத்தலையினுடைய வடிவங்களை வைத்து இன்றைய நிலைப்பாடுகளை கூற வேண்டும். இன்னைக்கு அந்த தெய்வத்தினுடைய வடிவம் எப்படி இருக்குது, இவங்க வழிபாடு முறைகள் எப்படி இருக்குது அப்படின்றத இன்னைக்கு சொல்லலாம். அதே அந்த குலதெய்வம் எப்படி, எந்த மூலமாக, எவ்வளவு பலமாக இருக்கிறது, அதனுடைய சக்தி என்ன அப்படின்றதெல்லாம் காம்பு வச்சு தான் சொல்லணும். காம்பை வச்சே நம்ம எடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பிடிமண் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. பிடிமண் எடுத்துகிட்டு வந்து குலதெய்வத்துக்கு கோயில் கட்டியிருப்பாங்க. அப்போ அந்த பிடிமண்ணை எடுத்துகிட்டு வந்தது நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னாக்க அந்த காம்பு வச்சு தான் நம்ம சொல்லணும். பிடிமண்ணு கொண்டு வந்த வழி அல்லது மூலம், தெய்வத்தினுடைய அங்கே ஏற்கனவே இருந்த அந்த பூர்வீகத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட முறை அப்படின்றதெல்லாம் அந்த காம்பில் தான் எடுக்க முடியும். இந்த காம்பில் வச்சே தெய்வம் ஆண் தெய்வமா பெண் தெய்வமானா இருக்கலாம். அந்த காம்பு வலது பக்கமாக திரும்பி இருந்தால் ஆண் தெய்வம், இடது பக்கமாக திரும்பி இருந்தால் பெண் தெய்வம். நேராக இருந்தால் இரண்டு தெய்வங்களும் உண்டு. நேராக பார்க்குது, அப்போ இரண்டு தெய்வமும் உண்டு அப்படின்னு எடுக்கலாம். காம்பு மற்ற வெற்றிலையின் காம்புகளை விட குறைவாக இருந்தால் தெய்வ வழிபாட்டு முறைகளில் குற்றம் ஏற்பட்டதனால் தனது பலத்தை இழந்து கொண்டிருக்கிறது தெய்வம், அல்லது இவர்களுக்கு ஆசி வழங்குவதை குறைத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லணும்.
அல்லது தெய்வத்தினுடைய தெய்வத்தினுடைய சொத்துக்கள் குறைய ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு சொல்லணும். காம்பை வச்சு அந்த தெய்வத்தினுடைய ஆரம்ப காலத்தினுடைய பலம் அல்லது அந்த கோயிலில் இருக்க தன்மை அல்லது இவங்கள் வர்க்கத்தை சார்ந்தவர்களுக்கு அந்த தெய்வம் கொடுக்கும் ஆசீர்வாதங்கள், இப்படி எல்லாத்தையுமே எடுக்கலாம். ரைட்டா? காம்புல சின்ன சின்ன புள்ளிகள் இருந்தால் தெய்வ பிம்பத்தில் அந்த குறைகளை காட்டும், அல்லது அதன் அதன் கிரீடங்களில் இருக்கும் குறைகளை காட்டும், அல்லது அதனுடைய தலைப்பகுதியில் இருக்கும் குறைகளை காட்டும், அல்லது இவர்கள் தெய்வத்திற்கு செய்த குறைகளையும் காட்டும். ஒரு சாமி கும்பிட போகிறாங்க குலதெய்வ கோயிலில், அங்கே போய் அசுவங்களாவோ அச அசௌகரியமான விஷயங்களையோ எதையோ ஒன்று பண்ணதுனால அந்த தெய்வம் இவங்க மேலே இருக்கிற கோபத்தை காட்டும். புள்ளி மாதிரி வர்றதை விட த்ரெட்டு மாதிரிலாம் வரும். த்ரெட்டு மாதிரி இருக்குன்னா அதிகப்படியான கோபத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லும். மீண்டும் சொல்கிறேன், வெற்றிலையை வைத்து இன்றைய நிலைப்பாடுகளை சொல்லலாம். வெற்றிலையினுடைய காம்புகளை வைத்து அதனுடைய முழு பலம், அது வந்த வழி, இவற்றை கூறலாம். அதே மாதிரி கோயிலில் இருக்கிற சாநித்தியம், அதனுடைய பலம், அதையும் நமக்கு வெற்றிலையோட காம்பில் சொல்லலாம். வெற்றிலை வெற்றிலையினுடைய காம்பு வலது பக்கம் திரும்பி இருந்தால் அது ஆண் வெற்றிலை, இடது பக்கம் திரும்பி இருந்தால் அது பெண் வெற்றிலை. காம்பில் கரும் புள்ளிகள் இருந்தால் இவர்கள் தெய்வத்திற்கு அல்லது தெய்வத்தை சரிவர கவனிக்காதது, அல்லது வேண்டுதலை நிறைவேற்றாதது, அல்லது கோயிலில் நடந்த சண்டை சச்சரவுகளை காட்டும்.
வெற்றிலையுடைய காம்பு மற்ற காம்பின் அளவுகளை விட குறைவாக இருந்தால் குல தெய்வத்தினுடைய சொத்துக்கள் குறைந்து விட்டது என்று கூற வேண்டும்.
ஐயா சார் கொஞ்சம் பொறுமையா சொல்லுங்க.
குலதெய்வத்தினுடைய சொத்து குறைய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்படின்னு நீங்கள் கூட கவனிக்கலாம். ம் ரைட்டா? இது சார்ந்த சந்தேகம் என்ன உங்களுக்கு? இதில் எப்படி எப்படி நீங்கள் உங்களுடைய சிந்தனைகள் என்ன கேள்வி வருது?
ஐயா ஏதோ த்ரெட்டுன்னு சொன்னீங்களா ஐயா?
ம்
ஐயா
த்ரெட்டு மாதிரி. த்ரெட்டுன்னு என்ன ஐயா?
புள்ளி புள்ளியாக வரும் இல்லையா?
கரும்புள்ளி. ஆ.
ஆ அந்த காம்புலேயே பார்த்தீங்கன்னா அப்படி கோடு மாதிரி வரும், புள்ளி புள்ளியாகவும் வரும். கோடு மாதிரி வந்திருக்குன்னா அம்மன் தெய்வங்கள் வந்து அது உட்கார்ந்துருக்கிறதுல வந்து அந்த சிலைகள்ல ரொம்ப பழுதாயிருக்குன்னு அர்த்தம்.
குலதெய்வத்தோட சொ-
அந்த அந்த இடம் திருடப்பட்டது, ஆக்கிரமிப்பு யாரோ பண்ணிட்டாங்க அப்படின்னா அது எப்படி சொல்றது?
காம்பு வந்து குறைவாக இருப்பது மற்ற வெற்றிலை காம்புகளை விட நாலாம் பாவகத்துக்கு, நம்ம குலதெய்வத்துக்குன்னு பார்க்குறது நாலாம் பாவக வெத்தலை, நாலாவது வெற்றிலை, அதில் காம்பு குறைஞ்சிருந்துச்சுன்னா மூல சொத்துக்களை அங்கே இருக்கவங்க அபகரிச்சிருக்காங்க, முத மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லணும்.
ஆ. ஐயா அந்த கா
ஆடி ஓப்பன் பண்ணி பேசுங்க.
அந்த காம்புல கருப்பா ஒரு சில வெத்தலை நல்லா இருக்கும் இல்லைங்க, ஐயா?
காம்பில் கருப்பாக இருந்தால் தெய்வங்களுக்கு வேண்டுதலை நிறைவேற்றாமல் பாக்கி வைத்திருக்கிறார்கள் என்று கூற வேண்டும்.
காம்பு உடைஞ்சிருந்தாங்க ஐயா.
காம்பு உடைந்திருந்தால் அதனுடைய சக்தி அந்த கோயிலை விட்டு வெளியேறிவிட்டது என்று கூற வேண்டும். சிற்பத்தில் பிம்பத்தில் சிதலமடைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு,
ஐயா நம்ம ரொம்ப நாளா குலதெய்வத்துக்குலாம் கும்பாபிஷேகம் பண்ணாம இருப்போம்ல, அது அது எதுல எப்படி ஐயா அந்த வெத்தலையில பாக்குறது?
அதே வெற்றிலையினுடைய காம்பு வாடி இருக்கும்.
ஆ. ஆ.
காம்பு வாடி இருக்கும். இவங்க குலதெய்வ கோயிலுக்கே போகலை அப்படின்னா அந்த காம்பு அழுகிவிடும். நுனி மட்டும் கொஞ்சம் கருகின மாதிரி இருக்கும். அப்போ இன்னும் பிடிக்கலாம் அப்படின்னு அர்த்தம். இன்னும் தெய்வத்தை க தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லணும்.
அடுத்து
அழுகி இருந்தால் சார்?
கருகி இருந்துச்சுன்னா குலதெய்வமே தெரியாமல் போயிருச்சு, கோயில் இல்லை, கோயில் இருந்த இடத்த மாற்றிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். காம்பே இல்லாமல் இருக்குது, அந்த இடத்த மட்டும் அப்படி கட் பண்ணிட்டாங்க, கடைசியில் கட்டாயி போய் வந்துருச்சு அப்படின்னா இவங்களுக்கு குலதெய்வம் கோயிலே இல்லை, குலதெய்வமே இல்லாமல் போயிடுச்சுன்னு அர்த்தம்.
காம்பாளி இருந்தா என்ன சொன்னீங்க?
குலதெய்வமே இவங்க கைவிட்டு போய்விட்டது அப்படின்னு சொல்லணும்.
ஐயா, குலதெய்வமே மாறி பண்ணிக்கிட்டு இருந்தா நாம ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்போம், கடைசியில எங்க அப்பா அம்மா ஏதோ சொல்லிட்டு இருப்பாங்க, நாங்க எங்க வந்து ஆ?
அது பாவகம், அது பாவகம், பாவகத்தில் சொல்லுவோம்.
பாவம்.
இரண்டாம் பாவக அதிபதி பதினோராம் பாவகத்தோடு தொடர்பு இருந்தால் இவங்க தெய்வ வழிபாடு முறைகளை மாற்றி செல்கிறார் செய்கிறார்கள், அல்லது தெய்வத்தினுடைய பொருட்களை இவர்கள் வீட்டில் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லணும். அஷ்டமி நவமியில் ஒருத்தர் பிரசன்னம் பார்க்க வந்தாங்கன்னா அவங்க மூல தெய்வத்தை மறந்துவிட்டு வேறு தெய்வத்தை கும்பிடுகிறார்கள் என்று கூற வேண்டும். அடுத்த கேள்வி. ரைட்டா? இப்ப காம்பு தான் மூலாதாரம் சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்ப அதே வெற்றிலேயே இந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்கு, இந்த தெய்வத்தை கும்பிட்டதுனால இவங்களுக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம நுனி எடுக்கலாம். அந்த கோயிலுக்கு போனால் நல்லதா இல்லையா, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றோம், விபத்து நடக்குது, சண்டை நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதையும் கண்டுபிடிக்கிறதுக்கு வெற்றிலையினுடைய நுனியை எடுக்க வேண்டும். வெற்றிலையோட நுனியை எடுக்கணும். அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றதுனால, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றதுனால நல்லா இருக்கா அப்படின்னா நுனி நல்லா அழகா இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு வந்தால் ஞானம் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். நுனி கட்டாயி போச்சு நாலா வெத்தலையில், தெய்வத்தை வழிபாடும் அறிவு ஞானம் இல்லாமல் போய்விட்டது, இவனுக்கு கும்பிட போறதில்லை அப்படின்னு சொல்லணும். இல்லைங்க நான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கும்பிடுறதுனால இதுவரை உங்களுக்கு எந்த நன்மைகளும் நடக்கவில்லை, அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு கோயிலில். அப்ப இதுக்கு நீங்க அஷ்ட தேவமங்கல பிரச்சனை பார்த்துட்டு தான் நீங்க கோயிலுக்கு போறது பெஸ்ட்டு. நீங்க கேள்வி மட்டும் கேளுங்க, எழுதுறது அப்புறமா எழுதிக்கலாம்.
ஐயா, நாலாவது வெற்றிலையில நடுவுல இப்படி வெத்தலை மடிச்சு கொண்டு வரும்போது நடுவுல கிழிஞ்சு அந்த மாதிரி ஏதாவது இருந்தாங்க ஐயா?
அதில் குற்றம் இருக்குது. குலதெய்வ கோயிலில் குலதெய்வ கோயிலில் பிரச்சனை நடந்திருக்குது, ஓட்டை இருந்தால் யாராவது இறந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லணும். அல்லது இறந்த அந்த குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் இறந்துருக்காங்க அந்த பூசாரி குடும்பத்தில், அதனால இவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லணும்.
ஐயா இப்ப நாங்க அடிஷனல் உபாசன தேவதை ஏதாவது எடுக்கணும்னா அது எப்படி பண்றது?
உபாசன தெய்வம் வேறு, குலதெய்வம் வேறு.
அது இதுக்கு சம்பந்தம் இல்லை.
அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. குல தெய்வம்
நான்காம் இடத்துல ரெண்டா கிழிஞ்சிருந்தாங்க ஐயா, காம்பு இந்த நுனி ரெண்டா கிழிஞ்சிருந்தாங்க ஐயா.
நுனி இரண்டாக கிழிந்திருந்தால் என்னங்க, அதாவது கர்ப்பதோஷம் அப்படின்னு எடுக்கணும். ஏன்னா கருவிலே நிகழ்ந்த குற்றம் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது கருவறைக்குள் ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். கருவறை அப்படின்னு சொல்லணும். கருவறையில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
கருவறையில இருந்த நகைகள் காணா போனது அப்படின்லாம் எடுத்துக்கலாம் இல்லையா?
அது தனித்தனி பாவகம்.
நகைகள்.
என்னங்க, அது வந்து குலதெய்வ பிரசன்னம், தேவமங்கல பிரசன்னம் அப்படின்னு ஒன்று எடுக்கும்போது ஒவ்வொரு பாவகத்துக்கும் தனித்தனி மேட்ரு, அதையும் சொல்லித்தர்றேன்.
ஓகே.
இப்போதைக்கு நீங்கள் நாலாம் பாவகம் சம்மந்தப்பட்டதே கேட்கலாம்.
விபத்துக்கு என்ன சார் சொன்னீங்க? விபத்துக்கு வந்து வெற்றிலை நுனி
அடுத்த கேள்வி கேளுங்க,
ஐயா சுவாமி பந்தனம் பண்ணப்பட்டு
நல்லா கேளுங்க.
சுவாமியை கட்டி வச்சுட்டாங்க அல்லது சுவாமி அனுகிரகம் பண்ணலை.
ரொம்ப ஈஸி தம்பி. குலதெய்வம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வர்றாங்கல்ல, வெத்தலையை அவுக்காம கட்டோடு அப்படியே கொடுத்தாங்கன்னா குலதெய்வம் கட்டுப்பட்டுள்ளது என்று கூற வேண்டும்.
கட்டி.
ரொம்ப ஈஸி, ரைட்டா? வெ
ஐயா இரண்டு தெய்வங்கள் கும்பிடுவாங்க ஐயா.
வெறும் வெற்றிலை கொண்டு வந்தால் அவனுக்கு அந்த தெய்வ அனுகூலமே கிடையாதுன்னு சொல்லணும். வெறும் வெத்தலை கொண்டாந்தா குலதெய்வத்தையே விட்டுட்டான், மூல தெய்வமே கிடையாது அவனுக்கு அப்படின்னு சொல்லணும். ஆ, என்ன கேள்வி கேட்டீங்க?
ஐயா குடும்பத்துல வந்து வீட்டு தெய்வம் மாதிரி ஒண்ணு கும்பிடுவாங்க, குலதெய்வம்னு கோயில் போய் கும்பிடுவாங்க ஐயா. ஒரு தெய்வத்தை விட்டுட்டு ஒரு தெய்வம் மட்டும் நல்லா கும்பிடும் போது அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
ம், அதான் தெய்வத்தை மாறி கும்பிடும்போது என்னங்க, நவமி திதி அன்னைக்கு வருவாங்க கரெக்டாக. நவமி திதியில் வந்திருந்தாங்கன்னா தெய்வத்தை மாற்றி கும்பிடுறது, சாரி அஷ்டமி திதியில் வருவாங்க, அதுதான் தெய்வத்தை மாற்றி கும்பிடுறது. நவமி திதியில் வந்தாங்கன்னா குலதெய்வத்தை மறந்த தோஷம். இந்த திதி ரெண்டு திதியை விட்டுட்டு வந்தாங்கன்னாக்க பிரச்சனை இல்லை,
ஐயா அமாவாசையில வந்தாங்க ஐயா.
தெய்வ குற்றம் உண்டு.
ம், அவ்வளோதான் உங்கள் கேள்வி.
வெத்தலை மட்டும் கொண்டு வந்து பாக்கு இல்லைனாச்சு, வெத்தலை மட்டும் கொண்டு வந்து பாக்கு இல்லைன்னா வந்து நீங்க கொடுத்தீங்க.
அது தெய்வ அனுகூலம் இல்லை.
அடுத்த கேள்வி.
ஐயா நுனி மடங்கி இருந்தாங்களா? முன்னா முன்னாடி மடங்கி இருந்தாலும் பின்னாடி மடங்கி இருந்தாலும்?
ஆ, இன்னைக்கு கேட்காதவங்க கேளுங்க. ஒவ்வொருத்தர் மற்றவங்கெல்லாம் ஒவ்வொருத்தராக கேளாதீங்க. ஏன்னா அனுராதா யாரு கேளுங்க. பாலு, அஸ்வ பாலு, உங்கள் கேள்வி என்ன? பாலாஜி ஆனந்த், பாலாஜி சம்பத்து,
ஐயா நான் வெளியில இருக்கிறேங்க ஐயா.
புவனா.
ஐயா, இதுல ரெண்டாவது வெற்றிலையும் நம்ம கணக்குல எடுத்துக்கணுமா?
நாலாவது வெற்றிலை மட்டும்தான் எடுக்கணும்.
ஓகேங்கய்யா.
பூமிநாதன், சந்திரிகா, சித்ரா, கேளுங்க.
சார் கேட்கலாமாங்க சார்? சார், வளர்பிறை தேய்பிறை இந்த கரும் பச்சையா இருக்கிற வெற்றிலையோ அல்லது இளம் பச்சை வெற்றிலை அது மாதிரி வந்தாலோ இல்லை மற்ற வெற்றிலையை விட சின்னதாவோ அல்லது பெருசாவோ இருந்தா சார்?
கரும்பச்சையாக வந்துச்சுன்னா தெய்வம் கோபமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வழிபாடு முறைகளை சரி பண்ணணும்னு அர்த்தம். வளர்பிறை வெற்றிலையாக இருந்தால் தெய்வம் நல்லா இருக்குது. சின்னதாக இருந்துச்சுன்னா ரொம்ப அற்புதமாக நல்ல சிலைகள் வந்து சின்ன சிலைகள்னு சொல்லணும். அல்லது தெய்வத்தினுடைய கோயில் ரொம்ப சின்னதுன்னு சொல்லணும். பெருசாக இருக்குது வெத்தலை அப்படின்னா தெய்வத்தினுடைய கோயில் பரப்பளவு பெருசு அப்படின்னு சொல்லணும். அதில் பெருசாக இருந்து வெற்றிலையும் வளர்பிறை வெற்றிலைன்னா அப்படி கோயிலில் போய் உட்கார்ந்தா அவ்வளோ அற்புதமாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லணும். தேய்பிறை வெற்றிலையாக இருந்து பெருசாக இருந்துச்சுன்னா கோயில் பெருசுதான், ஆனால் நீங்கள் போ நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்த மாதிரி முறைகள்லாம் செய்யாமல் இருக்கீங்க, அடிக்கடி கோயிலுக்கு போகாமல் இருக்கீங்க, தெய்வத்துக்கு பழைய மாதிரி நீங்கள் உங்களுக்கு வேண்டுதல்லாம் செய்யாமல் இருக்கீங்க, அதெல்லாம் செய்யுங்க ஏன்னா அப்படின்னு சொல்லணும். அங்கே கோயிலுக்கு போகிறதுக்கு இவருக்கு நேரமே கிடைக்காத அளவுக்கு சூழ்நிலையில் இருக்காருன்னு எடுத்துடலாம்.
ஐயா, வெத்தலை கிருஷ்ணபக்ஷ வெத்தலையா இருந்தா உக்ரமான கோ- கோ- கடவுள் கும்பிடுறாங்கன்னு சொல்லலாமா?
அது வந்து பீடா போடுற மாதிரி வெத்தலையாக இருந்துச்சுன்னா அதில் காவல் தெய்வம்னு சொல்லணும். நல்ல திக்காக முரட்டுத்தனமாக இருந்துச்சுன்னா. மென்மையாக இருந்துச்சுன்னா சுபத்தன்மையுடைய சாந்தமான தெய்வம்னு எடுக்கணும். அதில் காம்பு வலது பக்கம் இருந்தால் ஆண் தெய்வம் சுபத்தன்மையாக சாந்தமாக இருக்குன்னு சொல்லணும்.
ஆண்.
இடது பக்கம் காம்பு வளைஞ்சிருந்துச்சுன்னா வளர்பிறை வெற்றில இருந்தால் பெண் தெய்வம் ரொம்ப சாந்தமான தெய்வம்னு சொல்லணும். இதில் தேய்பிறை வெற்றிலையாக இருந்து வலது பக்கம் காம்பு சாஞ்சிருந்தா ஆண் தெய்வம் உக்கிரமாக இருக்குன்னு சொல்லணும். அதே மாதிரி இடது பக்கம் காம்பு இதாக இருந்து திக்னஸ் அதிகமாக இருந்தால் பெண் தெய்வம் உக்கிரமான தெய்வத்தை வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். அந்த நாலாம் பாவகத்தில் சூரியன் இருந்தால் வெட்ட வெளிச்சத்தில் இருக்குது கோயில் அப்படின்னு சொல்லணும். செவ்வாய் இருந்தால் ஓடு போட்டிருக்காங்கன்னு சொல்லணும். சனி இருந்தால் கூரை வேஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். மற்ற கிரகங்கள்லாம் பில்டிங் உண்டு. சந்திரன் இருந்தால் பில்லர் வச்சு கட்டியிருப்பாங்கன்னு சொல்லணும். புதன் இருந்தால் அதிகமாக அந்த கோயிலில் சிலைகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லணும். இது சரராசி, ஸ்திரராசி, உபயராசி அப்படின்னு இருந்தால் ஸ்திரமாக இருந்தால் தெய்வம் மட்டும் இருக்குன்னு சொல்லணும். சரராசின்னா அதிகப்படியான தெய்வங்கள் இருக்குதுன்னு சொல்லலாம். உபயராசிக்கும் ஓரளவுக்கு தெய்வங்கள் அந்த சிலைகளில் இருக்கும்னு சொல்லலாம் கோபுரத்தில்.
ஐயா மூணு வெத்தலை மட்டும் கொண்டு
கோயில்
ம் கேளுங்க,
நாலாவது வெத்தலை இல்லாம மூணு வெத்தலை மட்டும் கொண்டு வந்தா அப்ப என்னங்க ஐயா சொல்றீங்க?
சார்
ஒன்றுமே கேட்கல.
ஐயா வெத்தலை இல்லைன்ட்டு மூணு வெத்தலை மட்டும் கொண்டு வந்தா அப்ப எப்படிங்க ஐயா நாலாவது?
அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி.
சார், அந்த வெற்றிலையில சூரணம் மாதிரி ஏதாவது ஒட்டி வந்து
தெய்வம் இவர்களுக்கு எந்த விதத்திலையும் ஆசீர்வாதத்தில் இல்லைன்னு அர்த்தம். தெய்வ ஆசீர்வாதமே இல்லாமல் இருக்காங்கன்னு அர்த்தம். மதம் மாறிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். நெக்ஸ்ட்,
ஐயா வெத்தலை பழுத்துட்டு இருந்தா ஐயா,
வெத்தலை பழுப்பாக இருந்தா,
ஆஹ் இ- இளமஞ்சளா இருந்தா மஞ்சள்.
ஆமா, பிம்பத்தினுடைய சிலைகள் பல வருடங்கள் ஆயிடுச்சு, அதை புதுப்பிக்க வேண்டிய அவசியம் உள்ளது என்று கூற வேண்டும். காம்பு பழுப்பாக இருந்தாலும் சரி, காம்பு பழுப்பாக இருந்தாலும் இதே பலன் தான். பிம்பம் வந்து ரொம்ப வருடம் பழமையான சிலைன்னு சொல்லணும். அப்படி வந்து அந்த தாம்பூல ஆருடம் சிம்மமாக இருந்தால் அது சுயமாக வந்த பிம்பம்னு சொல்லணும். அடுத்தது
வெத்தலை ஒட்டி வந்தாங்கய்யா. நாலாவது வெத்தலையில
சார்
அது அடுத்தது கேள்வி.
மூணாவது.
ஒரு கோயில் இன்னொரு கோயிலோட சேர்ந்து இருக்குதுன்னு அர்த்தம்.
சார்
ரெண்டு கோயில் ஒரே இடத்துல இருக்குன்னு அர்த்தம்.
ம்
ஸோ கோவில் புதுப்பிக்கும் போது புதுசா சிலை பண்றாங்க சார்.
ம்
அந்த சிலை வந்து பண்ணும்போது தெய்வத்தை மாத்தி பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
லக்னத்தில் மாந்தி உட்கார்ந்தால் பிம்பம் மாற்றப்பட்டுள்ளது என்று கூற வேண்டும். தாம்பூல ஆறு இடத்துல லக்கணத்துக்கு மாந்தி உட்கார்ந்திருந்தா அந்த பிம்பத்தை மாற்றி கட்டிவிட்டார்கள். அதனால இவங்க குடும்பத்தில் யாருக்குமே நல்லா இருக்காது. நேற்று ஒரு பிரச்சனை பார்த்தோம்ல கிளாஸ்லயே,
இல்ல, அவரு வரலைங்க ஐயா.
அவர் வரலையா? ஓ சரி சரி, ஆமாம், ரைட்டு. வேற
ஏன் ஒரு வெத்தலை சில டைம்ல வலது பக்கம் மஞ்சளா இருக்கும், இடது பக்கம் கிரீனா இருக்கும். சில டைம்ல கீழே ப- எல்லோவா இருக்கும், மேல கிரீனா இருக்கும்.
எந்த பகுதி மஞ்சளாக இருக்கோ அந்த பகுதி டேமேஜாக இருக்குன்னு சொல்லுங்கள் சார்,
அவ்வளவுதான்.
அவ்வளோதான். ஆ ம்
ஓகே.
வெத்தலையில் அழுகல் இருந்ததுன்னா சிலை வந்துட்டு ஃபுல்லாவே மாற்றணும், இல்லை அணுகுல் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? வெத்தலையே ஃபுல்லாக அழுகலா இருந்தா.
ஆமாம், பிம்பம் இப்படி ஆடுதுன்னு அர்த்தம். பிம்பம் வந்து இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும்.
வந்தாங்க பௌர்ணமியில வந்தாங்க. பௌர்ணமியில வந்தாங்க.
வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.